Thendrale Mella Pesu சீரியல்ல அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் ரிஷி மறுபடியும் ரெண்டு ரவுடிங்களை செட் பண்ணி இளமதி நைட் டைமில் நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது வந்து போய் கலாட்டா பண்ணுங்க, நான் உங்களை வந்து அடிக்கிற மாதிரி அடித்து இளமதி முன்னாடி ஹீரோ ஆயிடுறேன் அப்படின்னு பிளானை போட்டு அனுப்பி வைக்கிறாரு. அவங்களும் இளமதி கிட்ட வந்து பிரச்சனை பண்றாங்க. அதே மாதிரி நம்ம ரிஷியும் வந்து அவங்கள துப்பாக்கி காட்டி மிரட்டி அப்படியே துரத்துற மாதிரி துரத்தி இளமதி முன்னாடி ஹீரோ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. பின்னாடியே நம்ம பரம வந்துடுறாப்புல. வந்த உடனே இளமதி உங்க அப்பா தான் என்னை அனுப்பி வச்சாரு வா அப்படின்னு ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு போயிடுறாப்புல. இங்க வீட்டுக்கு வந்தா இந்த லீலாவதி இந்த நைட்டு நேரத்துல இந்த இளமதி இந்த ரவுடி கூட ஆட்டோவில் வந்து இறங்குனா பக்கத்துல இருக்கிறவங்களாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வீடியோவை எடுத்தது யாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிடுச்சு. ஒரு நாள் டைம் தரேன், அந்த ஒரு நாளுக்குள்ள ஒத்துக்குங்க, இல்லைன்னா நானே நிரூபிப்பேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை சொன்னாவே நம்ம லீலாவதி பயப்படுவாங்க இல்லையா? ஸோ என்ன நடக்க போகுது அப்கமிங்ல அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.